59,43,680. සෙල්ලම් පාඩුවක් නෙමෙයි මේ ආයතනය තුල ආයතන ලැබිය යුතු මුදල්, ආයතන තුල රැඳිය යුතු මුදල්, ආයතනයේ ධනය පුද්ගලිකව පරිහරණය කරලා තියෙන බව.
59,43,680 ரூபாய். இது ஒரு விளையாட்டான இழப்பு அல்ல. நிறுவனத்திற்கு கிடைக்க வேண்டிய பணத்தையும் நிறுவனத்தில் இருக்க வேண்டிய பணத்தையும் பலர் தனிப்பட்ட முறையில் பயன்படுத்தியுள்ளனர்.
ලයිට් කැපුවේ පැය 18.5ක්. උසස් පෙළ දරුවෝ විභාගෙ ලියන්න පාඩම් කරන්න ලයිට් ඉල්ලුවා.
இல்லை என்று கூற முடியாது. இவ்வளவு மின்சார கட்டணம் அதிகரிக்கப்படுகிறது.
දෙන්නම බෑ. හැබැයි ටැරිෆ් එක වැඩි කරන යෝජනාව පාර්ලිමේන්තුව සම්මත කරා.
இது எப்படி அதிகரிக்கப்பட்டது என்று நான் உங்களுக்கு கூற வேண்டுமா?
ඊට පස්සේ ඉඳලා පැය 24 ලයිට් වැඩ පහලට බිල ඉහළ.
18.5 மணித்தியாலம் மின்சாரம் துண்டிக்கப்பட்டது. உயர்தர மாணவர்கள் பரீட்சைக்கு கல்வி கற்க வெளிச்சம் கேட்டார்கள்.
එච්චරම ඕක ඇත්තටම රටේ බඩු මිල වෙන තලයක සෙටප් කරන්න උවමනාවටම කරපු වැඩක්.
அதை கொடுக்க முடியாது என்று கூறினர். ஆனால் கட்டணத்தை அதிகரிக்கும் திட்டம் பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டது.
වෙන මොකුත් ඕකේ නෑ. රටේ රුපියල් නැති වුණාට පස්සේ හොරකම් කරලා එක එක දේවල් කරලා රුපියල් ටික නැති වුණාට පස්සේ මිනිස්සුන්ගේ අතේ තියෙන සල්ලි අදින ක්‍රමයේ විදියට තමයි තෝරගත්තේ මිනිස්සු.
பின்னர் அவர்கள் 24 மணித்தியாலமும் மின்சாரத்தை வழங்கினார்கள். இது உண்மையில் நாட்டில் பொருட்களின் விலையை வேறு மட்டத்தில் உயர்த்தும் செயற்பாடாகும்.
බඩු මිල වැඩි. බඩු මිල 100ට 400කින් 300කින් 500කින් වැඩි කරන්න බෑ, නිකන් නිවේ කියලා.
இதில் வேறு எதுவும் இல்லை. நாட்டில் ரூபாய் முடிந்த பின்னர் திருடி ஒன்றின் பின் ஒன்றாக அது முடிந்த பிறகு மக்களின் கைகளில் உள்ள பணத்தையும் பறித்தெடுக்கும் ஒரு வழியாக பொருட்களின் விலையை அதிகரிப்பதை அவர்கள் தேர்ந்தெடுத்த முறைமையாகும்.
ඊට පස්සේ තමයි බලශක්තිය හිඟ වුණේ. ගෑස් හිඟ වුණා. අපි කියන්නේ හිඟ වුණා නෙවෙයි, මිල කරා. ඒ හොයනවා කියලා. මිල වැඩි නොකර දිග කාලයක් කොහොම මිනිස්සු රස්තියාදු වෙන්න ඇරලා පෝලිම් වල ඉඳලා තියලා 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 උපරිමයට ගෑස් නැවත දෙකක් ගෙනාවා.
அறிவிப்புகளை வெளியிட்டு பொருட்களின் விலையை 400 அல்லது 300 வீதத்தால் அதிகரிக்க முடியாது.
ගෙනාපු එක පුපුරු.
இவ்வாறே மின்சார பற்றாக்குறை ஏற்பட்டது, எரிவாயு பற்றாக்குறை ஏற்பட்டது.
1500 විතර තිබිච්ච ගෑස් එක 7500 විතර මිල වැඩි වුණා.
அது பற்றாக்குறையாகி விட்டது என்றும் கூற முடியாது.
එදා ඉඳලා පිපුරුවේ නෑ. ඒක මාර වැඩේ. එහෙම හැදුවා.
அதனை உருவாக்கியுள்ளார்கள் என்றே நாம் கூறுகின்றோம். அடுத்து அது தொடர்பில் விசாரணை செய்வோம். மக்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்த நிலையில் 2 கப்பல்களில் எரிவாயுவை கொண்டு வந்தனர். கொண்டு வந்த எரிவாயு சிலிண்டர்களும் வெடித்தன. 1500 ரூபாவாக இருந்த எரிவாயுவின் விலை 7500 ரூபாவாக அதிகரித்தது. அதன் பின்னர் வெடிக்கவில்லை. அது எப்படி? இவ்வாறு நெருக்கடி உருவாக்கப்பட்டது. அதற்கு உங்கள் நிறுவனமும் பொறுப்பு கூற வேண்டும்.
ඒකට ඔබතුමාලා ආයතනයත් වග කියන්න ඕනේ.